பூங்காற்று திரும்புமா, ஏன் பாட்டு விரும்புமா?
சரி சரியா, நான் இங்கே இந்த வாரம் தான் பாதுகாப்புகளாக கிடக்குது. ஐயாவை சந்திக்கிறேன்டா கொஞ்சம் கஷ்டம் போல அங்கிறாங்க. அங்கிருந்து போகும். இங்கே ஐயாண்டு எல்லாம் பெரிய கதவுகளும் பூட்டுகளுமா கிடக்கு. யாரை கூப்பிடுறோம், எல்லாம் செக்யூரிட்டி காட்டுங்க. ஐயா ஐயான்னு கூப்பிடலாம். இங்க நான் அவரை சந்திக்கலாமே, எங்கண்ட அமைச்சரை சந்திக்கலாம், சந்திக்கலாமே. அட கேட்டு அங்கால விடாது. அண்ணாய், இது என்னடாப்பா பயங்கரமாக கிடக்கு. அண்ணாய், ஓ என்னண்டா நான் வந்து இந்த உதவி திட்டங்கள் கேட்டு வாரேன். ஓ எங்களுக்கு எங்கண்டா கொஞ்சம் வாசாலிகளுக்கு கொஞ்சம் சாத்துறது கதை. சாரி சாரிங்க. ஆ அப்பா பெரிய கதவுகள். ஓ என்னண்டா நான் இந்த வாசாலைகளுக்கு கொஞ்சம் பொருட்கள் தேவை, இதுகள் தேவை. ஓ அதுதான் போகலாம். பாரு எல்லாம் பயங்கரமாக கிடக்கு. பாதுகாப்பு வேறு இதுவாக போவோம். ஐயா முந்திய மாதிரியிலே எல்லா இடங்களும் கொஞ்சம் பொறிச்சோடின மாதிரி கிடக்குது. என்னண்டா ஐயா எங்களுக்கு அந்த இடத்துல வந்து இப்போ அந்த மண் அந்த வடமராட்சி நாங்கள் எங்கண்ட சமாசம் இருந்ததுக்கு ஐயா எதிர.
எந்த மண்டபம்? ஓ ஓ மீளெழுச்சி மண்டபம் ஒன்று போன வருஷம் திறப்பு விழா செய்திருக்கணும்.
ஓ ஓ ஓ ஓ ஐயா.
ஓ சொல்லுங்க. ஓ
அப்ப அந்த மண்டபத்துக்கு வந்து இப்ப பொடியல் வந்து எங்கண்ட தொகை இருக்குது இல்லை, உங்களுடைய ஆதரவாளர்கள் தான் உங்களை அவ இந்த முறை உங்களை தான் ஓட் போட்டவ.
ஓ ஆ ஓ
அப்ப ஐயா அந்த மண்டபம் என்று சொல்லி அந்த வடமராட்சி எங்கண்ட சமாசம் இருந்த இடத்துக்கு முன்னுக்கு.
ஓ வடமராட்சி அந்த ஓ மீளெழுச்சி ஒரு மண்டபம் என்ன?
ஓ ஓ
ஓ அந்த மண்டபம் என்ன கட்டி முடிஞ்சதுதானே? திறப்பு விழா செய்த நீங்களோ?
ஓ செய்த நாங்கள் இப்ப அதுக்கு வந்து எங்கண்ட
ஓ கூப்புடையில என்ன சரியா பரவாயில்ல. அதுக்கு என்ன மாதிரி இப்ப பிரச்சனையில இருந்து இல்லையோ?
அது என்னண்டா ஐயா கூப்பிடலையேன்னு இல்லை. அப்ப உங்களுக்கு
அந்த பக்கத்து வீட்டுக்காரர் ஏதோ தங்கட காணிக்குல தண்ணி பிளாட்டால வடிகிறன்னு சொன்னவ, அது என்ன மாதிரி?
அது அப்புறம் உங்கண்ட அவர் தோழர் இருக்கிறார், அவர்கிட்ட நீங்கள் கடிதம் கொடுக்குறேன்ட்டு அப்புறம் அவை அதெல்லாம் பூசி பிரச்சனை இல்லையா ஐயா.
ஓ ஓ அது பிரச்சனை இல்லை சார். சரியா, அப்ப நீங்கள் என்ன விஷயமாப்பா வந்த நீங்கள் என்னத்த?
அப்ப அதை என்னண்டா ஐயா இப்ப அந்த மண்டபத்துக்கு உங்கண்ட ஆதரவாளர்கள் அங்க எங்கண்ட படிகள் சமாசத்துல உள்ளவங்க விளையாடுறவங்கள அப்ப அவங்க இரவில வந்து ஒரு கிளாஸ் ஒன்று செய்ய நடத்துறதுக்கு அப்ப அதுக்கு கொஞ்சம் கதிரைகள் தேவை, அதான் கேட்ப வேண்டும்.
ஓ இருக்கணுமோ? ஓ ஓ ஓ ஓ நீங்கள் எந்த கதிரைய பறிச்சு போட்டு இப்ப உங்களுக்கு கதிரைக்கு வந்திருக்கு.
அப்படி இல்லையே, உங்களுக்கு இந்த முறை என்ன நாங்கள் உங்களுக்கு தானே, நாங்கள் உங்களுக்கு தானே சப்போர்ட்டுகள் பண்றோம். எல்லாம் போட்டது எல்லாம் சங்கங்கள் முழுக்க உங்களுக்கு தானே இந்த முறை போட்டது.
நேர கண்டு ஒரு 10,000க்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து சொல்லியிருக்கணும் உங்களுக்கு தான் போட்டதுண்டு.
ஓ,
தொலைபேசி வாயிலாக நிறைய பேர் சொல்லியிருக்கணும் 15,000க்கு மேற்பட்ட ஆட்கள் உங்களுக்கு தான் போட்டதுண்டு. என்னால நம்பலாம் கிடக்கு தம்பி. அப்ப ஏன் நான் வெளியில இந்த கதிரை எங்க போகணும்னு தெரியாம கிடக்கு.
மற்ற ஐயா இப்ப சில பேர் கடைசி நேரத்துல உங்களோட எல்லாம் கதைச்சு கதைச்சு போட்டு இப்ப கண்ட உடனே உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் என்று போட்டு ஐயா வேற ஆட்களுக்கு போட்டிருக்கணும் தான் நடந்து கிடக்கு.
ஓ ஓ ஓ
நீங்கள் இவ்வளவு செய்தும்.
நீர் தம்பி எங்களோட நிறைய பேரும் நீர் சந்திச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது.
ஓ,
நாங்கள் இறங்கி செய்யாத கிராமமும் இல்லை, வாசிக சாலையும் இல்லை, செய்யாத உதவியும் இல்லை. கதிரையா இருந்தாலும் சரி, பெட்ரோல் மேக்ஸா இருந்தாலும் சரி, எங்கடதானப்போ அங்க வாசிக சாலையில கிடக்கு.
இப்ப கடைசியா அந்த விலைகள் எல்லாம் தீனத்தான் கொண்டு வந்து எல்லாம் அது நீங்கள் கொடுத்ததுன்ற அறிஞ்ச நான்.
இன்றைக்கு இவ்வளவு தூரம் நீர் வேறு இடத்துல இருந்தாலும் கடல் தொழிலா நடந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஓம் ஐயா,
ஆனா இன்றைக்கு அந்த சனம் என்ன மறந்து இன்றைக்கு இதுல திண்ணையில படுக்க வச்சிருக்கப்போ நான் எந்த சனத்துக்காகத்தானப்போ நான் வேலை செய்திருக்கிறேன் இது வரைக்கும்.
என்ன ஐயா சொல்றீர்கள்? என்ன மாதிரி அநியாயமாக்கிட்டாங்க மனுஷன்.
அப்ப இனி வரும் காலங்கள்ல நாங்கள் கடுமையான சவால்களை எதிர்கொண்டு போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை வந்து தக்க வச்சிருக்க வேணும். பாப்போம், இனிமேலும் நாங்கள் வெற்றி பெற்றிருந்தால் கதிரைகள் என்ன மேலே சீட்டு கூட நாங்கள் போட்டு தர தயாராகத்தான் அப்போ இருக்கிறோம்.
அப்ப இப்ப கதிரை ஒண்ணு மடுக்கலாங்க
தோத்து போனோம் தம்பி, விஷ ஊசி அடிச்சு போட்டாங்க எல்லாம்.
என்ன?
இது கண்கட்ட பிறகுதான் சூரிய நமஸ்காரம் என்ற மாதிரி நீர் இப்ப கதிரைக்கு வந்திருக்கிறேன். செய்ய வேணும் தான், என்ன செய்கிறது இப்ப எங்கட நிலைமைகள் அப்படியா போச்சு. அப்போ நீர் எப்படியும் போய் வேறும், நாங்கள் செய்ய மாட்டோமண்டில்ல, வென்றாலும் தோத்தாலும் மக்களுக்காகத்தான் நாங்கள்.
ஐயா
அப்போ ஓ
என்னண்டா ஐயா, உங்களுக்கு உண்மையா ஒரு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தெரியாது.
ஓ
நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல வேணும் ஐயா. என்னண்டா இப்ப உங்களோட சில கொள்கைகள் சரியா போனாலும் அந்த உங்களோட இருக்கிறதான ஐயா சில பேர் உங்களை குழப்பி கொண்டு மற்ற அந்த ஊர்ல வந்து கொஞ்சம் அடாவடிகளை செய்து அப்படி இப்படி என்று ஜனங்கள் கதைக்குது ஐயா.
ஓ ஓ
நீங்கள் அதை என்னண்டு என்ன உங்களோட கவனத்தை கொண்டு வாருங்க.
அது சில தெளிவில்லாத கொள்கைக்காரர் வந்து எங்களோட இருந்து சூடு காயக்கு முன்னம் போய் அதுல இருப்பமண்டு போனாக்கெல்லாம் தாவினாக்கள் இருக்கினம்தான் இல்லையென்று நான் மறக்கையில நிறைய பேர் இருக்கணும் தான் அப்போ.
மற்ற அந்த சேறு பூசுறதும் நடந்த நீங்கள் அன்றைக்கு பத்திரிகை சந்திப்பில சொன்னவா இருந்தது.
ஓ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்கணும் தான் அப்போ.
ஏன் ஐயா நீங்கள் இவ்வளவு எவ்வளோ எல்லாம் கொடுத்து செய்த நீங்கள் ஐயா, அப்ப ஏன் இந்த முறை கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருக்க வேணும்?
ஓ
என்ன நடந்தது அதுக்குள்ள? கடைசி நேரம் ஏதோ பிரச்சனை நடந்தாண்டு.
நாங்கள் செய்ய வேண்டிய எல்லா மக்களுக்கு செய்து கொண்டுதான் அப்போ இருந்த நாங்கள். கடைசி நேரங்கள்ல இவ வந்து எங்களை பற்றி பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் செய்ய வலிக்கத்தினா கடைசி நேரங்கள்ல அப்போ விளங்கிக் கொள் வடிவா.
அது மேரேஜ் உங்களோட இருக்கிறார்களானோ இல்ல
இல்ல எதிர்கட்சியில இருக்கிற இவ எங்களோட தமிழ் கட்சிகள் வந்து கடைசி நேரங்கள்ல பொய்யான பிரச்சாரங்களை சொல்லி
அவைக்கும் ஐயா இந்த முறை ஒற்றுமை இல்லாதால அவைக்கும் ஒரு பாடம் என்ன ஐயா?
ஓ மேடைக்கு மேடை எங்களை பற்றித்தான் அவைகளுடைய பேச்சுகள் இருந்தது.
ஓ ஆமா,
எங்களை பற்றி பேச்சுகள் இல்லையண்டா அவர்களுக்கு மேடையில பேசுறதுக்கு வார்த்தைகளும் இல்லை அப்போ.
அதான் உங்களை பற்றி தான் கொஞ்சம் அப்படி தரக்குறவா.
ஓ அதனால அதை பேசி கீசி ஏதோ முன்னுக்கு வந்திருக்கணும். இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள்ல என்னுடைய ஜனங்களுக்காக உங்களுக்கு கதிரை வேண்டி தரணுமென்ற காண்டி என்றாலும் நான் அடுத்த முறை தேர்தலில் நின்று கடுமையா உழைச்சு நான் ஒரு
ஐயா எங்கண்டே ஆதரவு உண்மையா இப்பவும் உங்களுக்கு இருக்கும். நாங்கள்
சொல்லுறியல் செய்கிறீர்கள் இல்லை, எல்லா இடமும் ஐயா உங்களுக்கு தான் ஐயா உங்களுக்கு தான் என்றீர்களே ஒழிய செய்கிறீங்கள் இல்லையே. நான் உங்களுக்கு
மற்ற பல கணக்க சங்கங்கள் ஐயா கொஞ்சம் உங்களை வெறுக்க வலிக்கிட்டு கடைசி நேரம் அந்த கொஞ்சம் அந்த இந்த இந்தியன் ஆமி பிரச்சனையோ இந்தியன் மீனவர் என்று சொல்லி நான் களத்துல போர்.
ஓ ஓ உள்ள போத்துலுக்கா ஹஜ்ஜான் முடிஞ்சது, அதே முறைக்கா பார்க்க வேணும். அந்த நோட்டீஸுக்கு நான் அப்பவும் சொன்னால் ஆண்டுகள் போட்டு அடிக்காதேங்க உண்டு, ஆண்டுகள் போட்டு அடிச்சிருக்கிறீர்கள், நீ அதை எடுத்து கொளுத்துங்கோ, இல்லையண்டா அடுத்த வருஷம் பாவிச்சிருக்கலாம். ஆ சரி சொல்லும் தம்பி, நான் அங்க அந்த புல்ல நின்றபடியா சொன்னது.
என்னண்டா ஐயா இந்த சங்கங்கள்ல இருந்தாக்களும் கனவேர் கொஞ்சம் அங்காலே மாறிட்டு நம்ம மற்ற கட்சியில தாவினதுண்டு.
ஓ ஓம் தம்பி, நிறைய பேர் அப்படி இப்படி மாறினது வழமைதான்.
ஓ
அது அரசியல்ல சில குளறுபடிகள் அப்படி இப்படி வாரது வழமைதான்.
ஓமா ஓமா ஐயா,
இப்ப நாங்கள் அதுகளை பார்த்து கொண்டிருந்தா தம்பி எங்களுடைய ஜனங்களின் சேவையை வந்து எங்களால நிறைவேற்ற முடியாது.
உண்மைதான் ஐயா.
அபிவிருத்திகள் பின்னடைஞ்சு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
இப்ப வந்து அரசாங்கம் எப்படி ஐயா செய்யுமோ உங்களுக்கு?
நிச்சயமாக நீங்கள் நம்பித்தான் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறீர்கள்.
ஓம் ஓம் கனவை போட்டுருக்கீங்க.
அந்த நம்பிக்கையை அவர்கள் வீணடிக்க மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நானும் தானே போட்டது. ஆ ஆ
அதனால அவர்களோடு சேர்ந்து செய்வதற்கும் அவர்கள் விரும்பினால் நான் சென்று அவர்களோடு செயல்பட ஆசையாக இருக்கு.
சரி சரி ஐயா, ஓகே நன்றி ஐயாவோட படம் ஒன்று.
கொஞ்ச நேரம் இருந்து கேட்டுட்டு போவேன். அப்போ
ஓ என்னண்டா ஐயா, எனக்கு வந்தாக்கள் வழியில நிற்கணும்.
அப்ப இன்னொரு ஆளை விட்டுட்டு போவேன், கொஞ்சம் காய்ச்சி கொண்டு
சரி நான் வர்றேன் ஐயாவோட படம் ஒன்று எடுக்கலாம் உங்களுக்கு.
படம் என்னப்போ எடப்பு நீ
படம் ஒன்று எடுக்க போறேன். படம் ஐயா வாரேன் என்ன ஐயா, ஒன்றும் யோசிக்காதீங்க ஐயா, நாங்கள் பிறகு எல்லாம் கவனிப்போம் ஐயா. என்ன நாங்கள் எங்கண்ட உண்மையா எங்கண்ட சங்கம் எங்களுக்கு நடுக உங்களுக்கு ஆதரவு தான்.
நீங்கள் உங்களோட ஊருக்கு சொல்லுங்க,
ஓ
எங்க அபிவிருத்தி இருக்குது எங்கன்னு நீங்கள் வடிவா சொல்லி விளங்கப்படுத்துங்கோ.
ஓ
சும்மா தேசியம் காய்ச்சி கொண்டிருக்கிறது சரியில்லை தானே, என்ன தீர்வுன்றது தெரியாது.
சரி ஆ
நீங்கள் அவையிலோட வடிவா கதையுங்கோ.
ஆ
உங்களுக்கு கதிரை நான் எந்த காசில் என்றாலும் நான் வாங்கித்தாரேன்.
சரி ஐயா, நன்றிங்கண்ணா.
அப்படித்தான் நான் போட்டு வாங்க தம்பி, போட்டு வாங்கும்.
சரி ஐயா. ஓ ஓம் ஐயா. மழையும் பரப்போ மழையும் பரப்போ அந்த கதைச்சு எனக்கு போன முறையும் போடுவோன்னு நானும் இங்கே அந்த அளவு போட்டது.
யாரும் வந்தா உள்ளுக்கு விடுங்கோ தம்பி, கொஞ்சம் கதைப்போம்.
இந்த ஓமம் வந்துட்டு நான் வேலை போட்டுட்டேன். நான் நினைச்சது எல்லாரும் ஐனா போட்டிருப்பாங்க, வளமையாக நியாயமாக வாரது வந்துருக்கோண்டு. உண்மையா நானும் உதவியால் வேண்டினதான் வேண்டிய ரெண்டில் எவ்வளவு அந்த அளவில் உதவியால் செய்ததப்பா. எங்கள்ட ஒரு போன முறை மண்டபமே கட்டி தந்தது. நாங்கள் இங்கே இந்த முறை ஏதோ அலை அலையண்டாங்க, பின்ன அலையோட போய் எல்லாம் போட்டது. அந்த அல்பா அவன் ஆர்வமாகறேன் ஐயோ ஐயா. ஆ அண்ணா ஓ வா வா ஓ கதைச்சவர் ஐயா. அண்ணா துறந்த நான் வருவேன் கதைக்கிறேன் ஐயா. இல்லை உதவியெல்லாம் ஓ போன முறை போட்டது தானே இங்கே அதான் கவலை தான் அண்ணா, எங்களை கவலை. வார அண்ணா வார.